நூற்று அறுபது வாகனங்கள் தகர்ப்பு. இஸ்ரேல் இனி ஒரு மணி நேரம் கூட நிம்மதியாக இருக்க முடியாது, ஹமாஸ் எச்சரிக்கை. ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா கூறியுள்ளதாக அல் ஜசீரா வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிட்டுள்ள விஷயம் என்னவென்றால், ஆக்கிரமிப்பு படை அதன் செயல்பாடுகளுக்கான விலையை நிச்சயம் கொடுக்க வேண்டியதிருக்கும். இஸ்ரேலின் நூற்று அறுபது இராணுவ வாகனங்களை முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ தகர்த்துள்ளோம். இஸ்ரேல் இராணுவம் கடும் எதிர்ப்பை சந்தித்து வருகிறது. கடுமையாக சண்டையிட்டு வருகிறோம். பூமிக்கு அடியிலிருந்தும் பூமிக்கு மேலிருந்தும் இடிபாடுகளுக்குள் இருந்தும் எதிரிகளுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து வருகின்றோம். அவர்களின் டாங்கிகள், புல்டோசர்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. உலக மக்களின் கண் முன்பு அப்பாவிகளை இனப்படுகொலை செய்ததும் அராஜகத்தில் ஈடுபட்டதும் தான் இஸ்ரேல் செய்துள்ள ஒரே சாதனை. இனிமேல் இஸ்ரேல் ஒரு மணி நேரத்தையோ அல்லது ஒரு நாளையோ கூட நிம்மதியாக கழிக்க முடியாது. அதன் ஆக்கிரமிப்புகளுக்கு தகுந்த விலை கொடுக்கப்படும். இஸ்ரேலுக்கு இருக்கும் ஆயுத பலம், படைபலம், பணபலம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த பிராந்தியத்தின் இராணுவ வல்லரசான இஸ்ரேல் இப்போது பீதி அடைந்துள்ளது, விரக்தி அடைந்துள்ளது. இவ்வாறு அபு உபைதா இந்த வீடியோவில் கூறியிருக்கிறார்.